அங்கே குழந்தையை பார்க்க வரக்கூடிய யாவருக்கும் இனிப்பு வழங்குகின்றார்களாம்.
சரி,
இப்ப அந்த காலத்துலதான் கருப்பட்டி தான் கொடுப்பாங்க இனிப்புன்னு சொன்னா.
அந்த காலத்துல பெண்கள்லாம் அருமையா இனிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா இந்த காலத்துல நாங்கெல்லாம் கோட்டை தான் கொடுப்போம்.
கோட்டர் குடிப்பீங்களோ?
கோட்டை தான் கொடுப்போம். அவன் ஒரு குழந்தை வருதுன்னா
கொடுப்பீங்களா? சரி
ஆ
10,000 கடத்தை வாங்கி வச்சுக்கிட்டாவது
சரி.
சரி
வீடு முறை கோட்டை தான் நம்ம அந்த திட்டு எனக்கு.
அவ்வளவு குடிக்கார இந்திய குடிமகன்
குடிகாரன்னு சொல்லாத, குடிமகன், குடிமக்கள் அப்படின்னு சொல்லணும்.
குடிமகன். நீங்கெல்லாம் அப்படி இருப்பீங்க.
நாங்கெல்லாம் எப்ப
நாங்கெல்லாம் ஒரு சாக்லேட்டு 5 ஸ்டாரு.
எங்களுக்கு வந்து சும்மா இருந்தோம்னா எங்களுக்கு சிரிப்பும் வராது, சந்தோஷமும் வராது.
சரி.
சரி.
ஒரு குவாட்டரை அடிச்சிட்டோம்னா போகும்போதே பேட்டரி விடிஞ்சு தலையில் கட்டிவிடுவோம்ல.
அம்மா அம்மா குளத்துக்குள்ளேயும் படுத்துக்கிடுவோம்.
எவன் படுத்துக்க நீ.
போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த நொண்டி நாய் இழுத்துட்டு போற மாதிரி சிலர் அப்படி இழுத்துட்டே போகுது.
சரி, நல்லாதான் இருக்கும்.
எவ்வளோ அழகா தெரியுமா?
அப்படியானால் அங்கே எல்லாரும் குழந்தையை பார்த்து சந்தோஷமாக அமர்ந்திருக்கின்றார்.
என்னம்மா? சரி,
அப்போது பிரம்மக்கணியானவர் சொல்கின்றார், ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அருமை பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே,
என்னம்மா? சரி,
ஆமா.
தாத்தா பாட்டிமார்களே, வந்திருக்கீங்க எல்லாரும்.
சரி.
எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆமாம்மா, நல்லா ஆண் குழந்தை வந்திருக்கு.
வந்ததே வந்தீங்க. என் பிள்ளைக்கு ஒரு பெயர் தான் சூட்டுங்க பார்க்கலாம்.
ஆம்பளை பிள்ளை கிலோ வெயிட் நிறைய இருக்கும் போல் இருக்கே.
ஆம்பளை பிள்ளைக்கா?
ஆமாம்மா.
ஆம்பளை பிள்ளைன்னா வெயிட்டா?
ஆ ஆ அம்மா நிறைய சாப்பிட்டு போக இருக்கு, அதனால பிள்ளை நல்லா இருக்கு.
அப்படி கிடையாது, பிள்ளை சின்ன பிள்ளையா தான் இருக்கு. ஆமா ஆமா.
ஆ சரி, ஆ நல்ல பேர் சூட்டுருமா அண்ணே?
சரி, பிள்ளைக்கு பெயர் சூட்டுங்க பார்க்கலாம். சரி.
நீங்க ஒரு பேர் சூட்டுங்கண்ணே.
ஆ பிள்ளை என்ன பிள்ளை?
உள்ள உன் வாயில குப்பையடி தான் போட்டு போட்டு.
இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கான எப்படி பிள்ளை பிறந்தது தெரியும்?
ஒரு சபையில வந்து உட்காந்துக்கிட்டு புள்ள என்ன பிள்ளைன்னு கேட்கிறேன், ஒன்னும் என்ன செய்யணும்?
இவ்வளவு நேரம் ஆண் குழந்தை பிறந்தது ஆண் குழந்தை பிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறேன்.
யாருக்கு பிறந்திருக்கு?
உங்க பாட்டிக்கு
எனக்கு பிறந்திருக்குது.
உனக்கு அம்மா. அப்போ எனக்கு
ஆமா
எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்று எடுத்திருக்கா.
சங்கடமா. அம்மா
ஆமா.
அவன் என்ன குழந்தைன்னு இப்ப கேட்டுட்டு இருக்கிறீ.
அப்போ பிள்ளைக்கு பேர் விடணுமோ?
பிள்ளைக்கு பேர் கூட தான் ஒன்னா கூப்பிட்டு இருக்கிறோம்.
அருமையான பேர் சொல்லிட்டு போவோம்.
இனிமேல்
பண்டாரன்னு விடுங்க.
பண்டாரமா
பண்டாரம்மா இப்பதான் சொன்னான்.
பேர் நல்லா தான் இருக்கு, ஆனா இது எடுபடாது.
ஆமா, எடுபடாது.
சரி, அப்போ ஒரே
இந்த பேர் லாய்க்கு இல்ல.
சரி சொல்லு
எழுத்துல குடிச்சிடுவோம் பிள்ளை.
நீ பொத்தி சும்மா, நீ சும்மா இரு.
பறிக்கலாம். ஒரு இல்ல, அவன் ஒரே இடத்துல பிள்ளைய கொடுப்பானா?
நீ தான் ஒரு இடம் சொல்லியா, ஒரு இடம் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன?
ஆ
ஏ நீ சொல்லு. சித்திக்கு வார்த்தை வர முடியும்.
இல்ல, சித்திக்கு மௌனம் வருதோ
அண்ணே அண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே, பிள்ளைக்கு ஒரு பேர் நல்ல பேர் வைங்க.
அந்த பிள்ளைக்கு வந்து மூக்காண்டி நுட்டுமா?
பேர் கொஞ்சம் வித்தியாசமா தான் வருது போல் இருக்கு.
என்ன மூக்காண்டியா?
மூக்காண்டி அவர் பேர் விட்டுருக்காரு.
அந்த பேர்லாம் சரி வராதுனே.
ஏம்மா பேர் சுட்டுறதுக்குன்னா எல்லாராலும் முடியாதும்மா.
ஆமா,
எங்க ஊரை சுத்தி இருக்கிற 18 பட்டியலும் என்னதான் கூப்பிடுவாங்க தெரியுமா?
எப்படி?
பேர் சுட்டுறதுக்கு
ஐயா, அப்பேற்பட்ட வீரனா நீ?
எதுக்கு?
வீரம் கிடையாது, பேர் சுட்டுறதுல திறமையே பேர் சுட்டுருவேன்.
திறமையான ஆளு. சொல்லு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பிள்ளை பிறந்துன்னா
சரி.
அம்மா.
ஆமா.
அந்த பிள்ளைய கூப்பிடும்போது
சரி.
ஆ
அந்த பிள்ளை அப்படியே கூட வார்த்தை வாக்குல போற மாதிரி இருக்கணும்.
சரி.
வாழ்க்கையில நுழைகிற மாதிரி இருக்கணுமா?
இருந்தா தான் அந்த பேருக்கு பொருத்தம் இருக்கும்.
சரி சரி, விடு பார்க்கலாம்.
நல்ல ஒரு பேர் வச்சிருட்டுமா? அற்புதமா வைக்க பாருங்க, வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
வாங்க அப்படி
வாழ்க்கையில நுழையிற மாதிரின்னு சொன்னா வாழைப்பழம்டா பேர் கொடுக்கறது.
வாகனம் நடந்தா வாழைப்பழம் தான் நல்லா டப்புக்குன்னு போகும்.
இல்ல அதுக்கு பிள்ளையே வாழைப்பழம் இங்க வாடான்னு சொல்லி கூப்பிட முடியுமா?
எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க கூடும்போது.
அப்ப பிள்ளைய சக்கரைன்னு விடுங்க.
எங்க கூப்பிடு
வேறு நல்லா இனிப்பா இருக்கும்.
அப்படின்னு கூப்பிட முடியுமா? சண்டாளா.
ஏம்மா பெற்றவனுக்கு தான் பேர் சொல்றது தெரியும்.
ஆமா, நான் இருந்து இருந்து இவன்டமே கேட்டேன் பாரு.
நல்ல ஒரு பேரை நல்ல ஒரு பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
அதான பெத்தவள் தான் பிள்ளையோட பெருமை தெரியும், மத்த உங்களுக்கு எல்லாம் எங்க தெரியும்?
ஆமாம்மா, ஒரு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அதனால நான் பெற்ற பிள்ளைக்கு நானே பெயர் நாமம் சூட்டுகின்றேன்.
ஆமா, புள்ள உங்க சைஸ்லயும் இல்ல, உங்க புருஷன் சைஸ்லயும் இல்ல, புள்ள ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்காது. என்ன கணக்கு?
மாமா சைஸ்.
மாமா சைஸோ?
இப்போ உங்ககிட்ட அந்த பஞ்சாயத்தை தான் கேட்டிருந்தாகும்.
அப்ப இல்ல, கேட்க கேட்க அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா, அதான் கேட்டேன்.
ஐயா, நான் உனக்கு நிறம் தெரியாம தான் தவிட்டு வரோம்.
தப்பா நினைக்காங்க.
பிள்ளைக்கு முதல்ல பெயர் சூட்ட தான் ஒண்ணு கூப்பிட்டது.
சரி, சுட்டு சுட்டுங்க சுட்டுங்க ஐயா, சுட்டுங்க.
நீ பிள்ளை பார்க்காண்டா. பிரம்மக்கண்ணியானவள் குழந்தைக்கு அழகாகவே பெயர் நாமம் சூட்டுகின்றாள்.
ஆமாம்மா,
என்னுடைய பெயர் பிரம்மக்கண்ணி என்றதினாலும் நான் ராட்சத குலத்தை சேர்ந்ததினாலும் இன்று முதல் பெற்றெடுத்த குழந்தையின் பெயர் பிரம்மராட்சதன்.
சரி. ஆமாம்மா, சபாஸ்.
பாலகன் வல்லமை பொருந்தியவனாக திகழ்வான்.
ஆமாம்மா, ஆஹா,
மறுபெயர் வல்லரக்கன். பிரம்மராட்சதன் வல்லரக்கன் என்று பெயர் நாமம் சூட்டி நாளு ஒரு நல்ல மேனியுமாய் பொழுது ஒரு
சூட்டி
வண்ணமுமாய்
வளருகிறான் பாலகனோ.
பாலகனும்
காளைமதி சந்திரன்
வளருகிறான் அந்த பாலகனும்
பாலகனோ.
அலைமதியை சந்திரமோ.
இப்படியாகவே பிரம்மக்கண்ணியானவள் என்னுடைய பாலகனுக்கு வல்லரக்கன் பிரம்ம ராட்சதன் என்று பெயர் நாமம் சூட்டி குழந்தையை அழகாகவே நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து வருகின்றாள் பிரம்மக்கண்ணியானவள்.
ஆமாம்மா, சூட்டி. ஆமாம்மா, சபாஸ்.
பாலகனுக்கு வயதும் ஒன்றாகி இரண்டாகி மூன்றாகி குழந்தைக்கு 7 வயசு ஆச்சுது.
ஆமாம்மா, ஆச்சுது.
அச்சா, பெற்றோர்கள் குழந்தைக்கு 7 வயசு ஆச்சுதுன்னா எங்க அனுப்பணும்னு நினைப்பாங்க?
ஆமாம்மா, பெற்றோர்கள் எங்க அனுப்பணும்னு நினைப்பாங்க தெரியுமா?
ஆஹா
பிள்ளைக்கு ஒரு நல்ல 10 எருமாட்டை பிடிச்சு கொடுத்து
சரி,
சரி.
பிள்ளை அழகா மாடை மேய்ச்சிட்டு வர சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க.
10 எருமை மாட்டை பிடிச்சு கொடுத்தான்.
ஆமா
ஆமாம்மா.
எருமை பிள்ளைய ஆடு மாடு மேய்க்க வைக்கிறதா சொல்லுவாங்க.
ஏன் அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அதை செய்யறது ரொம்ப நல்லது.
தானே. சரி
சரி.
ஏன்னு கேட்டுக்காங்க.
ஆ சரி.
அதாவது இப்ப காலேஜ் படிச்சவன் காப்பி ஆக்கிட்டு இருக்கான்,
சரி
ஆமா.
பிஏ படிச்சவன் பெஞ்சை தொடச்சிட்டு இருக்கான்.
சரி.
அதாவது பிஇ படிச்சவன் சொன்னா ஒரு ஊர்ல 10 பேர் இருக்காங்க,
சரி
ஆஹா.
வாத்தியார் வேலைக்கு படிச்சிருக்கோம் ஒரு ஊர்ல 25 பேர் இருக்காங்க.
சரி.
ஆமா.
அவன் என்ன வேலைக்கு செய்ய முடியுமோ அத்தனை வரைக்கும் ஏகப்பட்ட பேர் படிச்சாச்சு.
கண்டிப்பா.
ஏதோ படிப்பு தகுந்த வேலை கிடைக்க போறதே இல்லை.
சரி.
ஆஹா
அதனால நம்ம என்ன செய்யணும், அழகா பிள்ளைக்கு ஒரு 10 எருமை மாட்டை பிடிச்சி கொடுத்துட்டோம்னா பிள்ளை அழகா மாட்டை மேய்ச்சி மேய்ச்சி நல்ல பாலை கறந்து வித்து வித்து நல்லா படைச்சுக்கிடுவான்.
அம்மா. சரி. அம்மா. எம்மா மாடு மேய்க்க வைக்கணும்னு சொல்றா.
எவ்வளவு நல்லா தெரியுமா?
இல்ல மாடு மேய்க்க வைக்கிறதுலாம் அந்த காலத்துல.
நானும் மாடு தானே மேய்ச்சேன்.
நீ மாடு மேய்ச்சிட்டியா?
ஆமா, மாடு மேய்ச்சிட்டு தான் இருந்தேன்.
முடிச்சிட்டு சரி.
ஒரு நாள் அந்த வழியா இந்த அண்ணாச்சி வந்தாரு.
ஆமா,
சரி
ஏன் மாடு 10 ரூபாய்க்கு நல்ல 10 வச்சிருக்கப்பா, வா என் கூட கொண்டாடிங்கன்னு கூட்டு வந்தாரு.
சரி.
மாடு மேய்ச்சதான் நீ. சரி, அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் அந்த காலத்துல. இப்போ காலம் கலிகாலம் ஆயிடுச்சுது.
ஆமா, அதுதான்
கல்வி கற்க வைக்க வேண்டும் பாலகனை அப்படின்னா கலாச்சாலைக்கு அனுப்பணும்.
சபாஸ். அதான் ஐயா.
கல்வி கற்க வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசிரியரை வரவழைத்து செல்கின்றார்.
ஆமாம்மா. என்னம்மா சொல்ற?
ஐயா ஆசிரியர்,
என்ன என்னம்மா?
ஆசிரியர் தலையாட்டிக்கிட்டே இருக்கிறார். அவனுக்கு சும்மாவே தூங்கம் வரும். என்னுடைய பிள்ளைக்கு நீ கல்வி கற்றுக் கொடுக்கணும் ஐயா.
ஏம்மா, உங்க பிள்ளைக்கு நல்லா படிக்க வைக்கக்கூடிய என்னுடைய பொறுப்பு.
சரி, என் பிள்ளை ஒழுங்கா படிக்கலன்னு வச்சுக்கிய சுட்டாலும் திருத்திருக்க இவனை.
அருமையா உங்க பிள்ளையை படிக்க வைக்கிறேன். ஆமா, உங்க பிள்ளையை சுற்றாலும் திருந்திக்கிறது, அவிச்சாலும் திருந்திக்கிறது.
நாலு காவலை போட்டு.
காவல.
இப்போ உங்க பிள்ளைய நான் எப்படி அருமையா படிக்க வைக்க பாருங்க.
சரி
ஆஹா,
எப்பா பிரதமராச்சுதான் நான் சொல்லி தர்ற கல்வியை அருமையா படிக்கணும்.
சரி,
ஒன்னொன்னா சொல்லுங்க.
வா நீ.
நான் ரெண்டு ரெண்டா சொல்றேன்.
ரெண்டு ரெண்டா சொல்ல போறா.
ஏய், நான் சொல்றத அப்படியே சொல்லுப்பா.
ஆ சொல்லுங்க.
அணில், ஆடு, இலை.
அணில், ஆடு, இலை.
நான் ஆடுங்க, நீ ஆடிட்டு இருக்கா?
ஆடு
ஆடுன்னா ஆடுன்னு சொல்லு, ஆடாத.
ஆடு.
சரி, நல்ல அழகா படிக்கிற.
ஆ
சரி, என்ன திருக்குறள் சொல்லி தரேன். என்ன?
ஆ சொல்லுங்க.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்காதற்கு தக சொல்லு பார்ப்போம்.
கற்க கசடர கற்பழிப்பானங்களோ கையோட
அவங்க அம்மா தூக்கி உள்ள போட,
என்ன
உன் பொண்டாட்டி போடு.
என் பொண்டாட்டி தூக்கி உள்ள போடுதேன், நீ பிறகு ரெண்டாவது ஓமாட்டை தூக்கி உள்ள போடு.
ஆ சரி.
ரெண்டையும் சேர்த்து குளிகளோட வச்சு போடுவோம்.
எல்லாம் பெருமையா
வேண்டாம், அவனை கொல்லு. ஐயோ ஐயோ,
பொண்டாட்டியாங்க குழந்தையாங்க.
நாளையிலேருந்து அவனை கூட்டு வர்றாத, எங்கேயா தூர போட்டுவான்.
ம் நான் குழப்படியே கொல்லு.
நான் சொல்ல கேளு, நான் சொல்றது அருமையா படிச்சு வந்தீங்கன்னா
சரி.
ஆ
உன்னை 10 மாசத்துல ஒரு வருஷத்துல நல்ல பெரிய பெரிய படி படிக்க வச்சிருவேன்.
ம் சரி, ஆளை மட்டும் மேலே தூக்கி போடுங்க.
போட்டுருவான்.
அம்மா பெரிய படிப்பு.
அப்படியானால் சகல கல்வியும் கற்க வேண்டும் என்று ஆசிரியத்தில் ஒப்படைக்கின்ற போது கல்விகளை கற்றுக் கொடுக்கின்றார் ஆசிரியரானவர்.
ஆமாம்மா. சபா
வல்லரைக்கன் எப்பேற்பட்ட கல்விகளை கற்று வருகிறார் என்று சொன்னார்.
எப்படி அம்மா படித்து வருகிறான்?
அறிவறி கொண்டை வேந்தேன் அன்னை
யாரு வரி பொன்னை வேண்டை அம்மா
அங்கே வேதமாரி சாஸ்திரமோ 12 பிராணிகள்
அது வேதமாறு யம 18
ஞானங்களோ
28 அகமமோ 32
28 ஆகமோ யம 32
64 இலக்கியானோ 96.
ஐயா 68 கலைஞானோ ஐயா 96 தத்துவமோ.
இப்படி சகல கல்வியும் கற்றுக் கொடுக்கின்றார் ஆசிரியர்.
ஆமாம்மா.
அறிவுரை கொன்றை வேந்தன் அன்னை பிதா மூதுரை 4 வேதம் 6 சாஸ்திரம் 28 ஆகமம் 32 உபநிஷதம் 64 இலக்கியம் 96 தத்துவம்.
சரி. ஆமாம்மா. சரி.
ஓடல் ஒதுங்கல் தத்தல் தாவல் மல்லடம் சிலம்பு தொழில் கூடுவிட்டு கூடுவாயும் குரலி வித்தை என்று கராத்தே குங்குமா.
கராத்தே கும்பு. கராத்தே கும்பு பார்த்தது இல்லையா நீங்க கராத்தே?
அது என்ன எப்படி பார்த்தது இல்லையே.
இப்ப பாரு,
இதான் காக்கா விப்பு.
காக்காவளி பிள்ளையா இதான் கராத்தே.
கராத்தே வடிவேலு ஒரு போட சொல்லுவாங்க தெரியுமா?
எஸ்.
எப்படி?
அம்மா.
10 பேர் சேர்ந்து என்ன அடிச்சானுவேன், எனக்கு வலிக்கல.
சரி.
அங்க இருந்து ஒரு குண்டம்மா வந்தா கராத்தே படிச்சிருப்பா போல் இருக்கு, முட்டை வச்சு ஒரு ஏந்தி ஏந்திரமா இருக்கு.
சரி.
ஆஹா,
கராத்தே படி கராத்தேன்னு அப்படி இருக்கும் தெரிஞ்சுக்காங்க.
கராத்தே குங்குனா
குஸ்புல்ல கும்பு
குங்குனா அம்மா
இதான் வெட்டுவார் நீ.
உனக்கு ஆப்போசிட் அங்க யாரோ படிச்சிருக்காவல,
அங்க ஈக்குவல் நிறைய இருக்குங்களா?
நிறைய இருக்குது.
எப்படி ஊர்னா 4 பேரு, இப்ப ஊர்னாக்கி 4 திறமைசாலி இருப்பாங்க இல்லையா?
எல்லாம் நம்ம இனம் தானே
இப்ப நம்ம மட்டும்தான் படுத்திருக்கோம்னு நினைக்க கூடாது, அவரும் படுத்துப்பாரு.
படிச்சிருப்பாரு.
அப்படின்னு
அதானே உன்னை விட வல்லவரா இருப்பார் போல தெரியுது.
நம்ம கிட்ட நிக்க முடியாது.
நிக்க முடியாது.
எப்ப நம்மளோட பெரிய இல்லாடி அது குழந்தைகளும் சத்தப்படுத்தாருல.
ஆஹா, குளத்துக்குள்ள கிடந்தா இந்த பக்கத்துலதான் இருக்கிறாரு.
ஆமா, பக்கத்துல இருக்காரா?
அம்மா.
சரி இருக்கட்டும்.
ஆனால் இப்படி சகல கல்வியும் கற்று சகலகலா வல்லவனாக தோன்றுகின்றார்.
ஆமா பாபா.
அப்படி இருக்கின்ற போது வல்லரக்கனுக்கும் வயது ஒன்று இரண்டு ஏந்தி 16 வயசு ஆச்சுது.
ஆமாம்மா. சரி.
16 வயசு ஆச்சுதுன்னா
16 வயசு ஆயிட்டுனா அது வரை என்ன செய்யணும்?
ஆமா,
நல்ல ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமா?
ஏன் 16 வயசுலயே கல்யாணம் முடிச்சிடணுமா?
ஏன் 16 வயசு ஆயிட்டுனா அதுக்கு பிறகு கல்யாணத்தை முடிச்சு வைக்கலன்னா அதுக்கு பிறகு வந்து அவன் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ஆஹா, என்ன சேட்டை?
இப்போ முந்தானே நேற்று பாட்டு முடிச்சு போனோமா, போகும்போது அங்க ஒரு பொண்ணு.
சரி. ஆமா.